பசுமை சஞ்சான் கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, 100 அடி, 150 அடி, 200 அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 500 அடி, 1000 அடி, 2000 அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுக்குதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்கிய தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து NK ring தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்காங்க.
இந்த தொட்டியில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாற்றிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு.
வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம திருத்தணி பகுதியில் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தில் பண்ணுற ஒருவரை பற்றி தான் பேச வந்திருக்கோம். ஸோ அவர் வந்து மூர்த்தி சார்னு சொல்லிட்டு, அவர் வந்து பூர்வீகம் இங்கே தான், ஆனால் இப்போ சென்னையில் போயிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வாரத்தில் 2 டைம் 3 டைம் வந்துட்டு இங்கே இயற்கை விவசாயத்தை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது வந்து கருப்பு கவுனி நெல் போட்டிருக்காரு. இது வந்து சீரக சம்பா, அந்த சைடு வந்து தங்க சம்பா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இயற்கையான முறையில் தான் இவர் பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கு முன்னாடியும் என்ன பண்ணாலுமே இங்கே இயற்கையாக மட்டும்தான் பண்ணுறாரு. வேர்க்கடலை போட்டுறாங்க, வேர்க்கடலையும் வந்து இயற்கையான முறையில் தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இங்கே திருத்தணியில் ஒரு முன்னோடி விவசாயினா இவரும் ஒருத்தர் இயற்கையில் பண்ணுறவங்க. ஸோ இது கருப்பு கவுனி. ஸோ இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து நம்ம வீட்டுக்கே தேவை அப்படின்னு சொல்லிட்டு இவர் போட்டிருக்காரு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நிலம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து நல்லா ரொட்டேட்டர் வச்சு உழுதி சேரை வந்து நல்லா மக்க வைக்கணும். மக்க வச்சோன்னா பில்லு வந்து அதிகமாக வராது, களை வந்து அதிகமாக இருக்காது. அதே போல் மண் வந்து நல்லா மக்கிச்சு இருந்தால் நிறைய தூர்கள் வெடிக்கும். அதுக்காக வந்து அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ இதுலேயே பாருங்கள், நிறைய தூர்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு நடுவு நடுறப்ப ஒரு நாற்று 2 நாற்று மட்டும் தான் வச்சு நடுவாங்க, இவ்வளோ வைக்க மாட்டாங்க. ஸோ அது கூட தான் அந்த தூர்கள் எல்லாம் வந்துமே வெடிக்கும். அதுக்கு அடுத்தது நடவு நடுறப்போ அப்போவும் வந்து இயற்கையான முறையில் கிடைக்கிற மண்புழு உரம், மாட்டு சாணம், இந்த மாதிரி தான் நாங்கள் இங்கே போட்டு பண்ணுறாங்க. மாட்டு சாணம் தான் அதிகமாக ஃபுல்லாகவே இதில் போட்டு பண்ணுது. கெமிக்கலாக இது வரைக்கும் இந்த லேண்டில் யூஸே பண்ணது கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு கொடுக்குற வேளாண்மை துறையில் கொடுக்குற இடுபொருட்களும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. உயிர் உரங்கள் அதில் வந்து பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைர்லம், அதுக்கப்புறம் வேமு, சூடோமோனாஸ் இந்த மாதிரி இயற்கை இடுபொருளும் இங்கே பண்ணுறாங்க. அதே மாதிரி மீனாமிலம் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கையான இடுபொருள் வச்சு மட்டும்தான் இங்கே நாங்கள் பண்ணுறோம்.
அது எப்படி
கயிறு பிடிச்சி தான், கயிறு பிடிச்சி இப்போ இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் கயிறு பிடிச்சிருப்பாங்க. இதில் ஒவ்வொருத்தராக கேப் விட்டு ஒவ்வொரு அந்த மாதிரி நடணும்.
ஏன் அந்த ஒற்றை நாள் நடுவில் என்ன நல்லது இருக்கு?
ஆமாம், நமக்கு நெல் வந்து நாற்று கம்மியாக தேவைப்படும். இப்போது எக்ஸாம்பிள் இந்த ஒரு கழனி நடுறேன்னு வச்சுங்களேன், இதுக்கு வந்து 1 கிலோ விதை இருந்துச்சுன்னா போதும். 1 கிலோ
ஒரு ஏக்கருக்கா?
இதுக்கு வந்து ஒரு கிலோ இருந்துச்சுனாலே போதுமானது.
அப்போ ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ விதை போதுன்றீங்க. மற்ற சாதாரண
இப்போ சாதாரண இப்போ ADT 37 குண்டு ரகம் நடுறாங்கன்னா 30 கிலோ தேவை ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ. இது வந்து என்னன்னா 2 கிலோ இருந்தாலே நம்மளுக்கு போதும்.
இல்லை விதை தான் பிரச்சனையா இல்லை விடுற முறை பிரச்சனையான்னு கேட்குறேன்.
ஒரு இல்லை விதை தான். இப்போ அவங்க வந்து என்னன்னா இதுல வந்து வந்து தூர்கள் நிறைய வெடிக்கும். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் இந்த தூர் வந்துட்டே இருக்கு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 தூர் இருக்கு. இதுல பாருங்க இன்னும் நிறைய இருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 தூர் இருக்கு.
வச்சுதானா ஒரு நாற்று தான்.
ஒரு நாத்து தான். ஸோ அதனால இப்போ நம்ம அங்கே வந்து கொத்தா வச்சோன்னா இன்னும் நிறைய வந்துடும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் அது வந்து நெல் சாஞ்சி இல்லை அதனால இன்னும் நல்லா நல்லா இருக்காது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து நீங்கள் ஏடிடின்ற ஒரு ரகம் சொன்னீங்க. அந்த ரகம் வந்து ஏக்கருக்கு 30
அது வந்து தூர்கள் வந்து கம்மியாக பிடிக்கும்.
இல்லை, அது ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை அப்படின்றீங்க. இப்போ நீங்கள் சீரக சம்பா, தங்கன் சம்பா போடும்போது ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ தேவைப்படுமான்னு கேட்குறேன்.
தேவையில்லை, அதை தான் சொல்கிறேன்.
அது ஒற்றை நாட்டு முறையில் என்ன ரகமாக இருந்தாலும் 2 கிலோ போதுன்றீங்க ஏக்கருக்கு.
இது 2 கிலோ போதும். 2 கிலோ வச்சோம்னா அது நம்மளுக்கு போதும். ஒரு ஆமாம்.
கயிறு பிடிச்சி மட்டும் நடணும்.
இப்போ வந்து என்னன்னா இல்லைன்னா சேறு வந்து சம பண்ணிட்டு ஒரு இந்த மாதிரி கொம்பு வச்சிங்களேன், இங்கே வந்து ஒரு ஒரு கம்பி 1 இங்கே 2 3 4 அப்படி பாட்டிட்டு இழுத்துட்டு போயிட்டோம்னா அதில் அப்படியே நட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ பண்ணி வச்சிருக்கோம். அது இன்னும் நடைமுறைப்படுத்தலை. ஸோ அடுத்த முறை நடுவு நடுறப்ப அதை போடுறோம் நாங்கள்.
அந்த மாதிரி வேறு புதுசாக மெத்தடு, அந்த மெத்தடு ஃபாலோ பண்ண போறீங்க. ஏன் அந்த மெத்தடில் என்ன
ஆமாம், ஏன்னா இப்போ இதுக்கு வந்து இங்கே ஒருத்தர் கயிறு பிடிக்கணும், அங்கே ஒருத்தர் கயிறு பிடிக்கணும். ஸோ அப்போ ஆட்கள் வந்து தேவை.
ஆட்கள் ஆ ஆ
அதே மாதிரி லேட் ஆகுது. ஸோ இப்போ இந்த கயிறு பிடிக்கிறாங்கன்னா இதில் நட்டுட்டு பிறகுதான் மறுபடியும் இன்னொரு இடத்துல கயிறு பிடிக்கணும்.
சரி. ஆ ஆ
அந்த மாதிரி லேட் ஆகுது. ஆனால் அது வந்து நாங்கள் லைன் போட்டுட்டுன்னு வச்சிங்கன்னா அவங்க பாட்டுக்கு ஃபாஸ்ட்டாக நட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு வேலை மிச்சம்.
வேலையை மிச்சம், ஆள் நேரம் மிச்சம், ஆட்கள் செலவு மிச்சமா?
ஆமாம்.
சரி, இப்போ இந்த மாதிரி ஒற்றை நாட்டு முறைக்கும் இப்போ சாதாரண நெல்லோடுக்கும் பூச்சி தாக்குதல் எதனா மாறுபடுதா?
இப்போ அதில் வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இது பாரம்பரிய நெல்லில் வந்து பூச்சி தாக்குதல் கம்மியாக தான் இருக்கும்.
இப்போ பூச்சி நோய் தாக்குதல் வரும்போது என்ன வேலைகள் பண்ணுறீங்க?
இங்கே வந்து மீனமிலம், அதுக்கப்புறம் 3G கரைசல், பத்திலை கஷாயம் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே போதுமா?
இதே போதும்.
சரி, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு
குறிப்பாக வந்து நம்ம அடி உரமாக எவ்வளோ இந்த பயிருக்கு வந்து சத்தான உணவு கொடுத்துருமோ அந்த அளவுக்கு வந்து நோய்கள் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். நம்ம எதுவுமே இடுபொருள் கொடுக்கலன்றப்ப மட்டும்தான் பூச்சி தாக்குதல் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நாமளே உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா ஃபீவர் வந்தாலும் இறங்கி நடந்து போயிடுவோம். ஆனால் நம்ம உடல் வீக்காக இருக்குன்னா சாதாரண காய்ச்சல் வந்தாலே எந்திரிச்சிக்க முடியாத நிலைமையில இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் பயிருக்கும். அடி உரமாக கொடுத்து நம்மளை பயிர் வந்து நல்லா வளமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த நோய் வந்தாலும் ஓரளவுக்கு தாங்கும். ஸோ அப்போ நம்ம இடுபொருள் கொடுக்குறப்ப ஈஸியாக போயிடும்.
சரி, இப்போ சாதாரண நடவு முறையில் எவ்வளோ மகசூல் லாபம் கிடைக்குது, இதில் பண்ணும்போது ஒற்றை நடவுல எவ்வளோ மகசூல் லாபம் கிடைக்குது சொல்ல முடியுமா?
இப்போ சாதாரணமாக அது வந்து நெல்லை பொறுத்து இருக்குது. இது வந்து சன்ன ரகம் குண்டு ரகம் இருக்குது. ஸோ அந்த நெல் வெரைட்டியை பொறுத்தும் நம்மளுக்கு வேரியேஷன் ஆகும்.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ இதுவே சொல்கிறேன், மாப்பிள்ளை சம்பா எடுத்துங்களேன். மாப்பிள்ளை சம்பா வந்து சாதாரண முறையில் நாற்று விடும் போதும் சரி, இல்லை மாப்பிள்ளை சம்பா ஒற்றை நாள் நடவு மாற்று அப்போ சொல்கிறேன்,
இல்லை, அதுதான் அந்த மாதிரி நடவே மாட்டாங்க. பாரம்பரிய ரக நெல்லை பொறுத்த வரைக்கும் ஒற்றை நாற்று தான்.
ஒற்றை நாள் தான் நடப்பாங்களோ?
ஏன் அப்படின்னு சொன்னால் தூர்கள் வந்து நிறைய வரும் இதில். அதனால வந்து நம்ம ஒற்றை நாற்று தான் குறிப்பாக பயன்படுத்துவாங்க.
அப்போ அதான் வேற சாதாரண நெல் நட்டு வர மகசூலுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது அது சொல்ல முடியுமா?
இப்போ அது ரேட்டு வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் அது வந்து ஒரு கிலோ 30 ரூபா 40 ரூபா எடுக்கிறாங்க அப்படின்னா இது வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா 50 ரூபா வரைக்கும் வைக்கலாம்.
மகசூல்
மகசூல் கம்மி தான். ஸோ ஆனால் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுற நம்ம ரேட்டுக்கும் அந்த அளவுக்கு வந்துடுது இல்லை, அது ஒன்று. அதே போல் முன்கூட்டியே நம்ம பண்ணுற வேலைகளும் இதில் மிச்சம், இடுபொருட்களும் நம்ம கொடுக்குறதும் மிச்சமாகுது. அதே போல் இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய நெல் ரகமாக தேர்ந்தெடுத்து பண்ணுறதுக்கு காரணம் நம்ம வீட்டு தேவைக்காக பயன்படுத்துகிறோம். இப்போ குறிப்பாக எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். அதனால நான் என்ன பண்ணேன், மாப்பிள்ளை சம்பா அரிசி தான் கொடுத்து கஞ்சி கொடுத்துருந்தோம், கஞ்சியாக கொடுத்துருந்தோம்.
ஆ
அது வந்து இப்போ கண்டினியூஸாக ஒரு மாதத்துக்கிட்ட எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த பெயினே இல்லை. ஸோ பெயினும் இல்லை, ப்ளஸ் வந்து உடல் ஆரோக்கியமாக தெம்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னங்க சொல்றீங்க? உண்மையா அது? ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் உண்மையாக தான் சொல்றீங்களா நீங்கள்?
நிஜமாங்க, கண்டிப்பாக நான் வீட்டில் கூப்பிட்டு போயிட்டு அப்பா காட்டுறேன்.
சரி, இப்போ உங்கள் வீட்டுக்கு போகலாம் பாருங்க.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம அவர் வீட்டுக்கு தான் போக போகிறோம். அவர் என்ன சொல்கிறார், மாப்பிள்ளை சம்பா வந்து அவங்க அப்பாவுக்கு கஞ்சியை முட்டி வலின்றதால கஞ்சி கரைச்சி கொடுத்தாங்கன்னா சரியாயிடுச்சு அப்படின்றாங்க. நம்ம அவரோட வீட்டுக்கே போயிட்டு இயற்கை முறையில் சாகுபடி செஞ்சது வந்து பாரம்பரிய ரகங்களை சாப்பிட்டதுனால அவங்க அப்பாவுக்கு மூட்டு வலி இல்லை அப்படின்றாரு. அவங்க அப்பா போய் சந்திப்போம். அது மாதிரி ஒரு நன்றியும் சொல்கிறோம். சரி, இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. சாதாரண ரகங்களோட பாரம்பரிய ரகங்கள் வந்து குறைஞ்ச மகசூல்னாலும் அதே விலை வந்து கிடைக்குது, இழுபொருட்கள் ரொம்ப மிச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது இல்லாமல் வந்து நிலத்துக்கும் சரி மனிதர்களுக்கும் வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் அப்படின்னு ஒரு தகவலும் சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவை தான் சந்திக்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நன்றிங்க.
ஐயா, இவ்வளோ நேரம் உங்க மகன் அவர்கிட்ட தான் பேசினாங்க, நெல்லை பத்தி பேசியிருந்தோம்.
ஆமாம்,
அவர் என்ன சொன்னாரு, உங்களுக்கு வந்து முட்டி வலி பிரச்சனை இருந்தது, இந்த நீங்க இயற்கையில விளை வச்ச நெல்லை சாப்பிட்டபடிதான் வந்து சரியா போச்சு.
இங்கே
உண்மையா அது?
உண்மைதான். இந்த கால் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருந்தது, நடக்க முடியறதுக்கு கொஞ்சம் நடக்க முடியாது இருந்தது.
ஆ சரி. ஆ
இந்த மாப்பிள்ளை சம்பான்னு வாங்கி கொடுத்தாப்புல எங்கள் பையன்.
அப்படிங்களா? ஆ ஆ
அது மாவு அரைச்சி நான் காலையில் தண்ணி சுடு தண்ணியில் காய வச்சு கூழ் மாதிரி குடிச்சிடுவேன்.
சரி.
அது தொடர்ந்து ஒரு 3 வாரம் குடித்தேன்.
ம், டெய்லியா?
டெய்லியும் காலையில் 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 குடிப்பேன்.
வெறும் வயிற்றுல? அதுதான்.
வரும் விதத்தில் காலையில் காலையில் குடிப்பேன்.
ஆ
அவ்வளோதான். அதுலேருந்து அந்த நோயெல்லாம் தெரில, பிரச்சனை இல்லை. ஆனால் உடம்பு நல்லா தெம்பாக இருக்குது.
அப்படிங்களா?
ஆ, அது உண்மைதான் அது.
உண்மைதானா அப்போ அது? ஆ ஆ.
ஆ,
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அதுக்கு?
எதுக்கு
இதுக்கு என்ன காரணம்? அந்த மாப்பிள்ளை சம்பாவா இல்லை இயற்கையில் விளைய வச்சுதான்?
மாப்பிள்ளை சம்பா கடையில் வாங்கிட்டு வந்து தான் நம்ம அரிசி.
இயற்கையில் விளைய வச்சுதானே அது?
ஆமாம், இயற்கை விளைச்சல். காரணம் என்னன்னா, இப்போ இருக்கிற எல்லாமே ரசாயனத்தில் பண்ணுறாங்க.
ம் ம்.
இப்போ இருக்கிற அரிசி அதில் வந்து பாலிஷ் பண்ணுறதுனால அதில் இருக்கிற சத்து எல்லாமே நம்மளுக்கு போயிடுது, ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் கிடைக்கல நம்ம உடம்புக்கு. ஆ
அது மேல் தோலில் தான் நம்மளுக்கு சத்தே இருக்கும்.
ஆ.
பாலிஷ் பண்ண வெறும் பஞ்சு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த அரிசியில் எதுவுமே கிடையாது.
ம் ம்
அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி இயற்கையை உணவாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம்.
ம். உங்களுக்கு நல்ல பலன் தெரியவே நல்லா அதை இயற்கை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
இப்போ அது ஆமாம். ம்.
சரிங்க,
என்ன மாதிரி வயசானவங்க அதை சாப்பிட்டாங்கன்னா உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும்.
உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியுது.
எனக்கே நல்ல மாற்றம் தெரியுது.
சரி, உங்களுக்கு வயசு என்னங்க ஆகுது?
எனக்கு 56 இப்போ.
56 வயசு. சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க.
ஆ ஆ ஆ.
அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க இயற்கையில விளைய வச்ச பொருளை சாப்பிடும்போது உடம்பு சரியாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு தான் வந்து நாங்கள் வந்து நேரடியாக பார்க்குறோம். இதை பார்க்குற விவசாய பார்க்குற பொதுமக்கள் வந்து இயற்கையில விளைஞ்ச பொருளை வாங்கி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து பூர்ண குணமாகும் அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கீங்க.
ம்.
நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.